அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Jennifer Diana, JJ Jeevan Nature Cure Centre, நாகர்கோயிலிருந்து. So இன்றைக்கி நாம் பார்க்க போகக்கூடிய ஒரு பொரியல் வகை, சமைக்காத உணவுகளில் நம்ம பார்க்க போகக்கூடியது ஒரு பொரியல் வகையில் நூல்கோல் பொரியல் அல்லது சவ் சவ் பொரியல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த துவரத்தை வந்து நம்ம அடுப்பிலே வைக்காமல் பண்ண போகிறோம். ஸோ குட்டி குட்டி க்யூப்ஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். ஏன் இதை குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணும்போது தான் ஈஸியாக நீங்கள் மென்று சாப்பிட்ற அளவுக்கு அது கொஞ்சம் சாஃப்டாக மாறும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தேங்காய் மிக்ஸ் பண்ண போகிறோம் தேவையான அளவுக்கு. ஸோ நிறைய தேங்காய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா அந்த பச்சையாக சாப்பிட்ற ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய தேங்காய் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த பிசைய பிசைய உங்கள் கையில் உள்ள சூடுலேயே அது வந்து குக்காக ஆரம்பிக்கும். சால்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக நல்ல மிளகுத்தூள், நம்ம ஊரில் நல்ல மிளகுன்னு சொல்லுவாங்க நாகர்கோவிலில், ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து மிளகுத்தூள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் ஜீரகத்தூள் கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ போட்டால் போதும். மிளகுத்தூள், அதாவது நல்ல மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் போட்டு உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே வந்து தேங்காவும் நூல்கோலும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நல்லா பிசைய பிசைய கொஞ்சம் ஒரு வாட்ரியாக ஜூஸியாக வர ஆரம்பிக்கும். ஸோ அது நல்லா பிசைஞ்சு ஜூஸியாக வந்ததுக்கப்புறம் தான் அது பொரியலாக சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னொரு லேடி வராங்க, நீங்கள் வரலையா?
யார் யாருக்கெல்லாம் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பச்சை காய்கறிகள் இன்றியமையாதது. அது மட்டும் இல்லாமல் குழந்தையின்மைன்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்டிலிட்டி அந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க பச்சை காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். ஸோ அவங்களுக்கு இது வந்து மத்தியான சாப்பாட்டிற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து சவ் சவ் சேர்க்குற மாதிரியே இதே மாதிரி நீங்கள் சொரக்காய் சேர்த்துக்கலாம், புடலங்காய் சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் ரொம்ப பிசைய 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 அது வந்து ஒரு, அதை பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த டெக்ஸ்சர் வந்து ஜூஸியாக மாறிடும். இது வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணலை, ஜஸ்ட்டு கை வச்சு பிசைய பிசைய வரக்கூடிய அந்த ஒரு டெக்ஸ்சர் தான் இந்த டெக்ஸ்சர். இதுவே அந்த பொரியலுக்கு தேவையான டெக்ஸ்சராக அமைஞ்சிடும். நன்றி, வணக்கம்.